ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலில் mini vlog, lunch box videos இந்த மாதிரிலாம் நம்ம போட்டுருந்தோம். இனி வந்து இது கூடவே சின்ன சின்ன டிப்ஸும் நம்ம வந்து பார்க்கலாம். அந்த வீடியோ வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு எதுக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி வந்து அது வரையில் ஃபஸ்ட்டு டிப்பு என்ன அப்படின்னா, corn இருக்குல்ல, corn வந்து நம்மளை வந்து ஸ்வீட் corn ஆகட்டும் நார்மல் corn ஆகட்டும் உதுத்ததுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம காலையில் லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் பேக் பண்ணதாக இருந்தால் உதுத்திட்டு இருக்கும்போது ரொம்ப டைமாக இருக்கும். அதுக்கு வந்து கார்னை வந்து ரெண்டாக உடச்சிட்டு, ஒரு corn முழுசாக எடுத்து ரெண்டாக உடச்சிட்டு அப்புறம் ஒரு இதில் மட்டும் ஒன்று ஒன்றா நான் வீடியோவில் காட்டுற மாதிரி பீல் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சைடு வாக்கில் உதிர்ச்சி எடுத்திங்கன்னா ஈஸியாக உதிரி உதிரியாக வந்துடும். நம்ம வந்து நைஃப்பில் கட் பண்ணாலுமே வந்து உதிரி உதிரியாக கிடைக்காது, பாதி வந்து அந்த இதோடையே போயிடும். ஆனால் நம்ம இப்படி பண்ணும்போது நல்லா உதிரி உதிரியாக ஒன்று ஒன்றா கிடச்சிடும். நம்ம வந்து டைம் கிடைக்கும் போது டிவி பார்த்துட்டே இதை வந்து நம்ம இது பண்ணி வச்சிட்டோம்னா காலையில் பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு பேக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அல்ல ரெசிபி ஏதாவது பண்ணுறதா இருந்தாலும் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஒருக்கா அந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. நான் இப்படி தான் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன், தேவைக்கு தக்கன யூஸ் பண்ணிப்பேன். பார்த்தீங்களா, இது கத்தியில் வெட்டியிருந்தால் இந்த மாதிரி ஷேப்பில் நமக்கு கிடச்சிருக்காது. இது பாயில் பண்ணும்போதும் அழகாக இருக்கும், பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி ஒரு டிப்ஸில் மீட் பண்ணலாம். பாய்.